Coonoor மக்கள் இரவு அந்த பங்களா அருகே கூட வரமாட்டாங்க. ஏன் தெரியுமா? நீலகிரி குன்னூர் அருகாமையில் ஒரு பழைய ஆங்கிலேய பங்களா உள்ளது. சுமார் 1800ஆம் ஆண்டுகளில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இயங்கிக் கொண்டிருந்த ஒரு பிரம்மாண்ட பங்களாவாகும். அங்கு பணிபுரிந்த ஆங்கிலேய பெண் அதிகாரி திடீரென்று காணாமல் போனாள். சிலர் கூறுவதுபடி அவள் தற்கொலை செய்து கொண்டதாகவும் சிலர் கொலை செய்யப்பட்டதாகவும் கூறுகின்றனர். அதற்கு பிறகு அந்த பங்களாவில் மர்மமான சம்பவங்கள் நடைபெற்றன. இரவு 10 மணிக்கு மேல் யாரும் அந்த பங்களா அருகே செல்ல மாட்டார்கள். அங்கே மீறி சென்றவர்களுக்கு பெண் சிரிக்கும் சத்தமும் கதறி அழுவது சத்தமும் போன்ற சத்தங்கள் எல்லாம் கேட்டனர். சிலர் அந்த பங்களா அருகே போகும்போது வெள்ளை நிற உடை அணிந்த ஒரு பெண் ஜன்னல் ஓரமாக எட்டி பார்ப்பது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றனர். அதிபயங்கர சம்பவம் என்னவென்றால், அதில் ஒரு சில சமூக விரோதிகளும் அங்கு சென்று மது அருந்தவும் சில சமூக விரோத செயல்களும் ஈடுபட்டனர். அவர்களின் கழுத்தை பிடித்து யாரோ அழுத்துவது போன்றவும் அடிப்பது போன்றவும் சம்பவங்கள் நடைபெற்றனர். இதனால் குன்னூர் மக்கள் அந்த பங்களா அருகே இரவு செல்வதை தவிர்ப்பார்கள். இத்துடன் இந்த அமானுஷ்ய சம்பவம் நிறைவடைகிறது. மேலும் இது போன்ற அமானுஷ்ய சம்பவம் நீங்கள் கேட்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.